Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான் திடீர்னு அப்படின்னு யோசிப்பீங்க. ரைட், நிறைய ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்தீங்க தமிழ் தலைவாசுக்கு. சரி, நம்மளும் ரெகுலராக அப்பப்போ ஏதாவது கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கோம். அண்ட் நிறைய வீடியோ போட்டிருக்கோம் வாரம் வாரம். ஸோ இப்போ என்ன பேச போகிறேன், தமிழ் தலைவாசுக்கு என்ன வேணும், இப்போ வரப்போகிற சீசன் பிகே லெவனுக்கு என்ன வேணும், கப்பு ஜெயிக்கிறோமோ இல்லையோ ப்ளே ஆஃப் போகிறதுக்கு, அது பற்றின என்னோடய அபிப்பிராயம் தரேன். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களோட கருத்து என்னவாக இருந்தாலும். ஏன்னா நம்ம குவாலிஃபை ஆகல, உங்களுக்கு தெரியும். அண்ட் ஃபஸ்ட்டு பதினோரு மேட்ச்லேயே தெரிஞ்சிச்சு குவாலிஃபை ஆக மாட்டோம்னு. ஏன்னா புவர் பர்ஃபார்மன்ஸ், சென்னையில் விளையாண்ட மேட்ச்லேயே நானும் தோத்துட்டோம் ஹோம் மேட்ச்சில். இனிமேலான அந்த தவறுகளை பண்ண முடியக்கூடாது. ஸோ என்ன வேணும்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் எப்போதும் சொல்கிறது தான், டிஃபெண்டர் will win you டோர்னமெண்ட்டுன்னு. Rider வேணால் மேட்சை ஜெயிச்சு கொடுக்கலாம் உங்களுக்கு அங்கே இங்கேன்னு. கன்சிஸ்டண்ட்டாக எதிராக வர நீங்கள் ஒரு பவன் ஷெராவத்தோ, பர்தீப் நர்வாலோ, அஸ்லம் இனாம்தார், சியானே, you know Arjun Deshwal, Bharat, Vikash Khandola, இதை அவங்களெல்லாம் அவுட் பண்ணணும்னு குமான் சிங் ஸ்ட்ராங் டிஃபெண்டர் வேணும் நம்மகிட்ட. நம்மகிட்ட தான் இருக்கே அப்படிம்பீங்க. டிஃபெண்டர் இருக்காங்க, சாகர், சாஹில் குலியா கடந்த ஃபியூ இயர்ஸ் அவங்களே கண்டினியூஸாக ப்ளே பண்ணுறாங்க ப்ளே பண்ணுறாங்க. போன வருஷமே வர நிறைய இந்த முடிஞ்சு போன சீசனில் நிறைய இன்ஜுரி வர, உடம்பு சரியில்லை, இன்னும் ப்ராப்ளம், நீ ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் இருக்கும்போது இன்னுமே நாள் ஆக ஆக இன்னுமே இன்ஜுரி பெருசாக தான் ஆகும். ஏன்னா அவங்க ஒன்றும் யங்கர் ஆகிட்டு போகல, இன்னும் ஒவ்வொரு வருஷம் ஏஜ் ஏறிட்டு தான் போகுது. இப்போ முடிஞ்சு போன சீசனில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் பாருங்கள், சாகர் அறுபத்தொரு பாயிண்ட் தான், சாஹில் கோலி அறுபத்தி நாலு. வேறஸ் நீங்கள் பாருங்கள் சியானே சியானே வந்து all rounder ninety seven points, no wonder cup ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க டிஃபென்ஸில் சொல்கிறேன். அதே மாதிரி டிஃபென்ஸ் பாயிண்ட் மட்டுமே நைன்டி செவன் வருது. கிருஷ்ணன் பாட்னா பைரேட்ஸ் விளையாடுறது அவரு ஒரு எழுபத்தி மூணு பாயிண்ட்டு, யோகேஷ் அறுபத்தெட்டு பாயிண்ட்டு டபங் டெல்லிலாம். எல்லாம் ஃபுல் மேட்சஸ் விளையாண்டாங்க. நமக்கு வந்து ஃபுல் மேட்ச்சு எக்ஸப்ட் அபிஷேக், யார் மேலே என்ன தெரியல, அபிஷேக் முப்பத்தஞ்சு ப்ளஸ் சம் பாயிண்ட் தான் எடுத்தார் அபிஷேகா. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. மோஹித், அபிஷேக், மோஹித், இமான்ஷு, பஸ்ஸாமி அப்பப்போ ஒன்று ரெண்டு மேட்ச்சு, மூணு நாலு மேட்ச்சு, ரோனக்கு. ரைடரை பற்றி எனக்கு என்னமோ கவலை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா யுவாம் நரேந்தர், அஜிங்க்யா பவார் இருக்கார். அண்ட் அஃப்கோர்ஸ் விஷால் சால், அவர் இப்போ இதில் வர செலக்டாக இருக்குது சீனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப்புக்கு அவங்க டீமுக்கு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. அதை பற்றி எனக்கு இன்னும் ரைடரை பற்றி பிரச்சனை இல்லை மாதிரி தெரியுது. ஏன்னா நாற்பது நிமிஷம் கேமில் முப்பது முப்பத்தஞ்சு ரைடு தான் எடுக்க முடியும் ஒரு டீமு. ஸோ அது அவங்க பார்த்துப்பாங்க. பட் டிஃபென்ஸ் தான் உங்களுக்கு ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபென்ஸ் போகும்போது raider defence has to be strong. அது கவரோ கார்னரோ ஸ்ட்ராங் ஆக்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆஸ் I set defence வந்து எதிராக அவுட் பண்ணால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம பாயிண்ட் காட்டுது, சாகர் அறுபத்தொன்று, அறுபத்தி நாலு, அபிஷேக் முப்பத்தஞ்சு, எத்தனை பாயிண்ட்டு கொடுத்தாங்களோ இவங்க எடுத்த பாயிண்ட் இது. ஸோ அதனால சீரியஸாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா டெஃபினெட்லி யார் எடுக்க போகிறாங்க, இல்லை ஒரு பெரிய ஹீரோ மாதிரி யாரோ ஒரு பிளேயர் வேணும், லைக் அஸ்லாம் இனாம்தாரோ, ஓமர் ரசா, சியானே. இவங்களை போன வாட்டியானும் ஆப்ஷனுக்கு வந்தவரை எடுக்காமல் போனாங்க ஹூடாவை. உங்களுக்கு தெரியும் அந்த அது மாதிரி தவறுலாம் இனிமேல் பண்ணக்கூடாது. ஏன்னா அடுத்த மாதம் வந்துடும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம். இந்த வாட்டி சீசன் சீக்கிரமே ஸ்டார்ட் ஆகிடும் அக்டோபர்லேயே. ஏன்னு கேட்பீங்க, ஜனவரியில் அநேகமாக வேர்ல்டு கப் இருக்கும், அதுக்குள்ளே முடிச்சா ஒன்று இந்த பிகேல. போன வருஷம் டிசம்பரில் ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும், ஏஷியன் கேம்ஸ் வேறு இருந்தது செப்டம்பரில். அப்புறம் கிரிக்கெட் வேர்ல்டு கப் இருந்தது, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கவர் பண்ணிச்சு நவம்பரில்.
அதனால டிசம்பர் இந்த வாட்டி எல்லா கேலண்டரும் காலியாக இருக்கிறனால சீக்கிரம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா பாருங்கள், கௌரவ் கத்ரி, மோஹித் நந்தல் இவங்களாம் அவங்கவுங்க டீமுக்கு பிரமாதமாக பண்ணாங்க. அந்த மாதிரி நம்மகிட்ட ஸ்டாண்ட் அவுட் பிளேயர் இல்லையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபிட்டாகவே இல்லையே. பாதி மேட்சில் இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்லேயே உடம்பு சரியில்லைங்கிறாங்க, ஃபிட் இல்லை, கால் வலிக்குது, அது வலிக்குதுன்னா you need a fit and young legs. பாப்போம் ரிலீஸ் லிஸ்ட் வந்தோன்னே யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, மற்ற டீமு யார் யார்கிட்ட என்னென்ன டிஃபெண்ட் இருக்குது, யாரை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் அபிப்பிராயம் தரேன். பட் இப்போதைக்கு அசியூம் பண்ணுங்கள் எல்லாரும் டிஃபெண்டர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. அப்போனா யார் எடுக்கலன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். சார் அநேகமாக அவர் இங்கே வந்தால் நல்லாயிருக்கும், எக்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும், ஒய் வந்தால் நல்லாயிருக்கும் சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Defence something you have to work out. சம்மாவும் யாரோ ஒரு பாயிண்ட் கிட்ட வந்துட்டார் இவரெல்லாம் நரேந்தர்லா. But the thing is you need a defender, strong defender. Himanshu இருந்தார், ஆல்ரவுண்டர் இமான்ஷு. இல்லை ஆல்ரவுண்டர் எடுக்கணுமா, இல்லை யாருமே வேணாம் சார் இந்த டீமே போதும், தட்டுறோம் தூக்குறோம் பாருங்கன்றீங்களா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது மாதிரி குருட்டு நம்பிக்கை நம்ம வச்சுக்க முடியாது. அந்த டீம் வச்சா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரோட மோ இது கான்ஃபிடென்ஸே போயிடுச்சு போன சீசன். பாதி மேட்ச்சு, கால் மேட்ச்சு, அரை மேட்ச்சு, அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் விளையாட வச்சு வாமா மின்னல் மாதிரி டோட்டலி ஷேட்டட். அதனால் இப்போ எடுக்க போகிற பிளேயர் கண்டிப்பாக ஃபிட்டான பிளேயர் எடுங்க. இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடணும் தேவைப்பட்டதா. ஃபஸ்ட்டு ஏழு எட்டு மேட்ச்சில் இருபது பேர் விளையாட்டாங்க நம்ம டீமுக்கு தமிழ் தலைவாசுக்கு. அதுதான் மெயின் ப்ராப்ளம். யாருக்குமே அவங்களோட பிளேயர்ஸ் வாஸ் not sure, நான் கன்ஃபார்மாக விளையாடுவேன் நெக்ஸ்ட் பத்து மேட்ச் அப்படி இல்லை. ஸோ அதுக்கான மோஹித்லாம் ரைடுக்கு போயிட்டார் அவர், டிஃபெண்டர் விட்டு. It's suppose to be defender, raid எடுத்துகிட்டு இருக்கார். திடீர்னு பார்த்தா கேட்டால் சப்ஸ்டியூட் இல்லை, சப்ஸ்டியூட் முடிஞ்சு போச்சு, ராங் கால்குலேஷன், மிஸ் கால்குலேஷன். நரேந்திர ஒரு ரைடரில் திருப்பி கூப்பிட்றது. போக போக நிறைய பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணுமே யோசிக்கிறதுக்கு தான் அந்த டிஃபென்ஸை பற்றி பேசுகிறேன். கிரிக்கெட்டில் அப்படி தான், bowlers win tournament, bowlers out பண்ணலன்னா வேர்ல்ட் கப் ஃபைனலில் ஹெட் டிராவிஸ் ஹெட் அடிச்சு போயிட்டார் கிரிக்கெட்டில். அது மாதிரி தான் பவுலர் வின் டோர்னமெண்ட்டு கிரிக்கெட்டில். அதே மாதிரி defender will win tournament, அது ரொம்ப முக்கியம், உங்களுக்கே தெரியும். மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் வேறு இவருக்கு கிடச்சிது அஸ்லாம் இனாம்தார். இது ஆல்ரவுண்டர், அதனால ஆல்ரவுண்டராக இருந்தால் இன்னும் better, who can do both. பார்க்கலாம், உங்கள் அபிப்பிராயத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்க உங்களோட ஒப்பீனியனை எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். பொறுப்பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.